Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் protein vitamin breakfast recipe pasi paruppu bun dosa chow chow chutney. Chow chow chutney பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு சவ் சவ் எடுத்திருக்கேன். தோல் நீக்கி சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்துக்கோங்க. ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய், 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 2 மிளகாய் வத்தல், குறைவான தீயில லேசாக கலந்து விட்டுக்கோங்க. இதோடவே 4 பல் பூண்டு. பூண்டை லேசாக கலந்து விட்டதுக்கப்புறமா நறுக்கி வச்சுருந்த சவுச்சவை சேர்த்துடலாம். இதோடவே காரத்துக்கு இப்போ 1 அல்லது 2 பச்சை மிளகாய், நான் காந்தாரி மிளகாய் சேர்த்துருக்கேன். காந்தாரி மிளகாயில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. முதுகு வலி அப்புறமா ப்ரெஷருக்கெல்லாம் நல்லதுன்னு சொல்லுவாங்க. கிடைச்சா சேர்த்துக்கோங்க. லேசாக வதக்கி விட்டதுக்கப்புறமா மூடி வச்சு குறைவான தீ அல்லது மிதமான தீயில் வேக வச்சுக்கலாம். அப்பப்போ திறந்து கலந்து விட்டுக்கோங்க. சவு சவு நல்லா வெந்து வந்திருக்கு. என் இதில் ஒரு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கி சேர்த்துருக்கேன். இதோடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளி, தேவையான அளவு கல்லுப்பு. தக்காளி பதிலாக நீங்கள் புளி கூட சேர்த்துக்கலாம். மிதமான தீயில வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் பொன்னிறமாக வதங்கி வர வேண்டிய தேவையில்லை. வெங்காயமும் தக்காளியும் வெந்து வந்தால் போதும். இதோடவே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். மல்லியிலே கூட சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் வதக்கி விட்டால் போதும். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. தீயை ஆஃப் பண்ணி வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். நல்லா ஆறினதுக்கு அப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். கூடுதலாக தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம அப்படியே அரைச்செடுக்கும் போது தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்காமல் லேசாக ஒரு குறகுறப்பு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாத்திரத்துக்கு மாற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, மிளகாய் வத்தல் தாளித்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஆரோக்கியமான chow chow chutney, டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய பாசிப்பருப்பில் pasi Paruppu Bun Dosai. ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்து 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதோட அரிசி எதுவும் சேர்க்க வேண்டிய தேவையில்லை. மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம், 2 மிளகாய் வத்தல் 2ஆ பிச்சு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக அரைப்படும். கொஞ்சமாக கருவேப்பிலை, தேவையான அளவு கல்லுப்பு, அரை கப்பளவு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். கிட்டத்தட்ட நல்லா அரைஞ்சு வந்திருக்கணும். லேசாக ஒரு குறகுறப்பு தன்மை இருந்தால் போதும். வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். பாதி பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது, ஒரு கேரட் துருவி சேர்த்துக்கோங்க. கப் அளவில் அரை கப் இருக்குது. கொஞ்சமாக மல்லி இலை அல்லது கருவேப்பிலை, பாதி தக்காளி பொடியாக நறுக்குனது, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி துருவி அல்லது தட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே அரைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு தேவைன்னா திரும்ப சேர்த்துக்கோங்க.
நல்லா கலந்து விட்டு அடமாவு பதத்தில் இருக்கணும். தண்ணி தேவைப்பட்டால் திரும்ப சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கெட்டியான பதத்தில் இருக்கணும். ஒரு அடிக்கனமான குழிவான சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய், ஒரு கரண்டி மாவெடுத்து சேர்த்துடலாம். லேசாக விரித்து விட்டுக்கோங்க. ரொம்ப கெட்டியாக ஊற்றினாலும் உள்பகுதியில் வேகாது. லேசாக விரித்து விட்டுக்கோங்க. மேலே கொஞ்சமாக மல்லி இலை. தோசை கல்லில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். குறைவான தீயில மூடி வச்சு வேக வச்சுக்கோங்க. ஓரங்களில் பார்க்கும்போது தெரியும் லேசாக பொன்னிறமாக மாறி வந்ததும் மறைச்சி விட்டுக்கலாம். இனி மூடி வைக்க வேண்டிய தேவையில்லை. குறைவான தீயில நிதானமாக பொரிஞ்சு வந்திருக்கு, எடுத்துடலாம். சுட்டு எடுக்கும் போதே கம கமன் நல்ல வாசனையாக இருக்குது. நம்மளோட pasi Paruppu Bun Dosai ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. ஆறி வரதுக்கு ஒரு நிமிஷமாவது டைம் விடணும். உள்ளாடி வரைக்கும் நல்லா வெந்து வந்திருக்கு. கடுகு டேஸ்ட்டு பிடிக்கிறவங்க கொஞ்சமாக கடுகு தாளித்து அதில் மாவு சேர்த்து அதுக்கப்புறமா கூட சுட்டெடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். குறைவான தீயில வேக வச்சு ஓரங்களில் செவந்து வந்ததும் மறைச்சி விட்டுக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி நீங்கள் சுட்டு எடுத்துக்கோங்க. தேங்காய் சட்னி, சாம்பார் எந்த வித சட்னியோட சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். சௌ சௌ சட்னியோட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பாசி பருப்பில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. நிறைய வெஜிடபிள் சேர்த்து செஞ்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெல்லாஸ் ஹோம் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.